ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. துலாம் ராசிக்கான தை மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே புதன் நின்ற நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே லக்னம் மற்றும் சூரியன் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சுய சாரம் வாங்கியிருக்கிறது. லக்னமும் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பத்திலே சுக்கிரன் சனி இணைவு பெற்று நிற்கிறது. சுக்கிரன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரமும் சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரமும் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மீனத்திலே ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷபத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், அதாவது மிதுனத்தில் செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கடகத்திலே சந்திரன் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. துலாம் ராசிக்கான தை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது மூன்று நான்கு ஐந்து ஆறு மற்றும் எட்டு பத்து பதினொன்றாம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசு, தனுசின் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷபத்தில் நின்று ரோஹிணி நட்சத்திரத்திலே நின்று சந்திரன் சாரணம் வாங்கியிருக்கிறது. இந்த சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே ஆட்சி பெற்று பூரண சந்திரனாக நிற்பது. அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்திலே புதன், புதன் என்ற நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று உங்கள் ராசிநாதனின் சாரம், உங்கள் ராசிநாதன் கும்பத்திலே சனியுடன் இணைவு பெற்று நிற்பது. இதன் காரணத்தினாலே உங்களுக்கு சகோதர சகோதரிகள், அதாவது இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. தொழில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தொழிலிலே நல்ல முன்னேற்றமும் மேன்மையும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உங்களுக்கு வேலையாட்கள், சிறப்பான வேலையாட்கள் இருப்பார்கள். வேலையாட்கள் நீங்கள் புதிதாக எடுக்க முயற்சி எடுத்தாலும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு நல்ல விசுவாசமான சிறப்பாக உங்களுக்கு பணியாற்றக்கூடிய வேலையாட்கள் கிடைப்பார்கள். மேலும் உங்களுடைய எண்ணங்கள் நல்ல புது புது யுக்திகளை சொல்லக்கூடிய எண்ணங்களாக இருக்கும். நீங்கள் அந்த எண்ணங்களை செயல்படுத்தும் போது அது உங்களுக்கு தொழிலிலே மேன்மையும் முன்னேற்றத்தையும் தரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. சுப காரியங்கள் நடத்துவது தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. காரணம், நீங்கள் நினைக்கலாம், இப்போ உங்கள் ராசிக்கு எட்டிலே குரு இருந்தால் வியாழ நோக்கம் வராதே, அப்போ எப்படி நம்ம சுப காரியங்கள் நடத்தலாம் அப்படின்னு. ஆனால் குரு நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம், சந்திரன் முழு ஒளியோடு பூரண சந்திரனாக இருப்பதினால் உங்களுக்கு அந்த சாரநாதனுடைய யோக பலன்களால் நீங்கள் விசேஷ காரியங்களை நடத்தக்கூடிய யோகத்தை தருகிறது. அந்த விசேஷ காரியங்கள் சிறப்பாக அனைவரும் அசந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பாக நடைபெறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புது முயற்சிகள் இப்போ எடுக்கலாம். வியாபாரம் தொடங்குவது, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது இந்த மாதத்திலே நீங்கள் புதிதாக தொழில் தொடங்குவது, புதிதாக வியாபாரத்தை ஆரம்பிப்பது, இது போன்ற முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகம் சுகஸ்தானம், வீடு மனை வண்டி வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த சுகம் என்பதிலே உங்களுக்கு நான்காம் இடத்திலே நிற்கக்கூடிய சூரியன் மற்றும் லக்னம் இரண்டுமே வந்து சுயசாரம். உத்ராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சூரியன் சுகஸ்தானத்திலே சுயசாரம் வாங்கி நிற்பதோடு மட்டுமல்லாமல் அந்த நான்கின் அதிபதி சனி பகவான் ஐந்திலே நின்று உங்களுக்கு பூர்வீக புண்ணியஸ்தானம் என்ற இடத்திலே நின்று உங்களுக்கு சுக்கிரன் இணைவோடு நிற்பதனால் சுகத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. சுக பாதிப்பு இது வரைக்கும் இருந்தது எல்லாமே சரியாகும். அதாவது மருந்து வகைகளுக்காக செலவினங்கள் எவ்வளவு எவ்வளோ அதிகமாக செலவு பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த செலவுகள், மருத்துவ செலவுகள், மருந்து வகைகளிலான செலவுகள் குறையும். அது மட்டுமல்ல, வீ வண்டிகள் பழுது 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 பழுதுன்னு பழுது ஏற்பட்டு அதற்காக நிறைய விரைய செலவுகள் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு வாகன பழுதுகள் உங்களுக்கு நின்றுவிடும். மேலும் அதிகமான அளவிலே வாகன பழுது உள்ளவர்கள் அந்த வண்டி வாகனத்தை கொடுத்து புது வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் நீங்கள் ஏற்கனவே கட்டியிருக்கக்கூடிய பழைய வீட்டை வாங்கக்கூடிய யோகம் உண்டு.
எங்காவது நீங்கள் வந்து ஒரு விவசாய நிலம் வாங்கணும் அல்லது வந்து இடத்திலே முதலீடு செய்யணும், அணிகலன்கள் மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. மேலும் உங்களுக்கு தந்தையை பற்றிய கவலைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. தந்தைக்கு நிறைய பாதிப்புகள், உடல்நல கோளாறுகள், தந்தைக்கு நிறைய விரய செலவுகள் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, பிரயாணங்கள் நிறைய செய்யக்கூடிய அமைப்பு. இந்த பிரயாணங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றியை தருமா அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய பயணங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, பால் பசு விருத்தி என்று சொல்லக்கூடியது இந்த மாதத்திலே உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. காரணம் கேட்டிங்கன்னா, கால்நடையை வளர்ப்பவர்களுக்கு கால்நடையிலே அடுத்தடுத்து அதற்கு உடல்நலக் கோளாறு, அதற்காக மருத்துவ செலவு செய்யக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஏன்னா அங்கே நின்றிருக்கக்கூடிய சூரிய பகவான் பகை பெற்று நிற்கிறார். இந்த பகை பெற்று நிற்பதனால் இந்த கால்நடைகள் வளர்ப்பவர்களுக்கு பாதிப்புகள் தரக்கூடிய பலன்களே உண்டு. ஐந்தாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வீக புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. ஐந்திலே சனி நின்று, அது நின்ற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று உங்களுக்கு குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அந்த குருவின் சாரம் உங்கள் ராசிக்கு மூணு ஆறு கூடியவனுடையதில் குருவின் சாரம், அந்த குருவின் சாரம் வாங்கியிருக்கிறதுனாலையும் உங்களுக்கு இந்த புத்திர சேதம் கர்ப்பஸ்திரீகளுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதில் வந்து உங்களுக்கு களைப்பு, கரு களைப்பு ஏற்படுவதற்கான அந்த அமைப்பையும் இந்த சனி பகவான் செய்யக்கூடிய அமைப்பு. கூடவே சுக்கிரன் இணைவு இருக்கிறதுனால அந்த சுப கிரகம் இணைந்து சனியுடன் அந்த பாதிப்புகளை குறைப்பதற்கான அமைப்பு இருக்கிறதே தவிர, இருந்தாலும் மிகவும் கவனமாக இருக்கணும். புத்திரர்கள் வழியிலே, குழந்தைகள் வழியிலே ஒரு சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு தொந்தரவுகள், இல்லது அவர்களை நினைத்து கவலைப்படக்கூடிய அமைப்புகள் இது மாதிரி காட்டுது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. ஆறு குடையவன் குரு பகவான் எட்டிலே மறைந்து நின்றிருந்தாலும் அந்த குரு பகவான் நின்ற நட்சத்திரம் ரோகிணி சந்திரன் சாரம், முழு பூரண சந்திரனை சாரம் நிற்பதால் உங்களுக்கு ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறாம் இடத்துக்குரிய பாதிப்புகள் குறையும். அதாவது நோய் தொந்தரவுகள் குறைவதற்கான அமைப்பை காட்டுது. மேலும் எதிரிகளால் இது வரைக்கும் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள்னு சொல்லலாம். கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் இருப்பவர்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய எதிரிகள், உங்களுக்கு உறவினர்களாக நண்பர்களாக மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு எதிரியாக மாறி உங்களுக்கு பின்னாடியே குழியை தோண்டி உங்களை தள்ளுறதுக்கான சில அமைப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புகளை காட்டுகிறது. எதிரிகளால் தொந்தரவுகள் இருக்கும். எதிரிகள் உங்கள் எதிரிகளின் கை மேலே உங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் உங்களுக்கு கடன் தொல்லை, எதிரி நோய் தொல்லை, இந்த நோய் தொல்லை குறையும். கடன் தொல்லை இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கான அமைப்பு உண்டு. ஆனால் எதிரிகளின் கை ஓங்கி உங்களுக்கு எதிரிகளால் தொந்தரவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து எட்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. எட்டாம் பாவகங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம், காரிய தடை, காரிய தடங்கள். எந்த முயற்சி எடுத்தாலுமே அதில் தடை, தாமதம், தடங்கள் இருக்கும். அந்த தடங்கள் வந்து ரொம்ப பெரிய தடங்கள் வராது, தடங்கள் இருக்கும். ஆனால் வந்தது தடங்கள் டக்குன்னு சரியாகிடும். பெரிய அளவிலே தடை தாமதங்கள் இருக்காது. ஆனால் ஒவ்வொரு காரியமும் ஒரு தடை இல்லாமல் ஈஸியாக முடியாது. சின்ன சிரமத்தோடு அந்த தடை ஏற்பட்டு அது பிறகு முடியக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் அதுவும் நீட்டித்து கொண்டு போகுமே தவிர அது ஒரு முடிவுக்கு வராது. அதாவது தயாதிகளால் பிரச்சனை, தயாதிகள்னா பங்காளி பிரச்சனை, சொத்துக்களிலே பிரச்சனை, சொத்துக்களிலே குடுக்கல் வாங்கலிலே பிரச்சனை, இந்த இது எல்லாமே வந்து பிரச்சனை முடிவு பெறாமல் நீண்டு கொண்டு போகுமே தவிர இந்த மாதத்தில் முடிவுக்கு வராது. மேலும் வந்து பிரயாணத்தின் போது சிறு சிறு விபத்துகள், சிராய்ப்புகள், சிறு சிறு காயங்கள், ஆயுதங்களால் சிறு சிறு காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போது பிரயாணத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டுமல்ல, இந்த நான்காம் பாவகம் கல்வி அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா பதினொன்றாம் பாவகம் இயங்குகிறது, நான்காம் பாவகம் இயங்குகிறது. இந்த நாலு பதினொன்று வலுவாக இயங்குறதுனால உயர்கல்வி படிப்பவர்களுக்கு நல்ல யோக பலனை தரும். உயர்கல்விக்கு சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தைரியமாக சேரலாம், சேர்ந்து படிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பலனையே காட்டுது. அது மட்டுமல்ல, பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் அதுவும் வலுவாக இயங்குகிறது. கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் வலுவாக இயங்குது. இந்த கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினுடைய அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்று முழு பூரண சந்திரனாக, பௌர்ணமி சந்திரனாக உங்களுக்கு பிரகாசமாக இருப்பதனால் தொழிலிலே நல்ல பிரகாசம் ஏற்படும். வியாபாரம் நல்ல விறுவிறுப்புடன் சுறுசுறுப்புடன் நடக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வியாபாரமும் சிறப்பாக இருக்கும், தொழிலும் நல்ல முன்னேற்றத்தை தரும். அது மட்டுமல்ல, பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் ஆட்சி அதிகாரமிக்க பதவியும் கிடைக்கும், ஊதிய உயர்வும் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த பதினொன்றாம் பாவகம்ங்கிறது வந்து இந்த நீரினால் லாபம், அது மட்டுமல்ல நண்பர்களால் உதவி, நண்பர்களால் வருமானம், இது மாதிரியே அமைப்பையும் காட்டுகிறது. இந்த பதினொன்றாம் பாவகம் வலுவாக இயங்குறதுனால மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உங்களுடைய இந்த கிரக அமைப்பினால் நல்ல யோக பலன்கள், அவருக்கு நல்ல முன்னேற்றமான பலன்களை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த பிரயாணம் என்று சொல்வது வெளிநாட்டு பிரயாணம் அடிக்கடி இருக்கும். வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையே காட்டுகிறது. முக்கியமான ஒரு வேலைக்காக அடிக்கடி போய் வருவீங்க. ஆனால் அங்கே தொழில் செய்பவர்கள், அங்கே வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், வெளிநாட்டுக்கு போய் வரணுங்கிற ஆசை இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான பிரயாணமும் உண்டு, போய் வரக்கூடிய அனைத்து யோக பலன்களையும் தரும். போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்பவர்களுக்கு அந்த போட்டி பந்தயங்களிலே வெற்றி கிடைக்கும். இந்த வெற்றி மட்டுமல்ல, அந்த போட்டி பந்தயங்களிலே உங்களுக்கு பரிசு, பாராட்டுகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த உறவினர்கள், நண்பர்கள் அவர்கள் உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. உறவினர்கள் உங்கள் தந்தையே உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பை காட்டுது. உறவினர்கள், நண்பர்கள், சமூகத்தில் உங்கள் சுற்றத்தார் எல்லாருமே வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் நிற்கிறார்கள். அப்போது அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனத்துடன் பேச்சில் கவனம் இருக்கணும், வாக்கிலும் கவனம் இருக்கணும். அவங்ககிட்ட வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன, புத்தி என்னன்னு தெரிஞ்சு அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதன் மூலம் யோக பலன்களை பெற்றிடலாம். இதுக்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.